சரி அக்கா ஏன் அழுவான்
ஒரு சந்தோஷமா கேக் அழக்கூடாது.
தங்கச்சின்னு சொல்லிட்டீங்க?
அண்ணா இருக்கா, அந்த தங்கச்சி
எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அக்கா கூட தான் இருப்பாங்க.
From this function she'll not be there with me.
எனக்காக நிழலா நீ கூடவே நின்னாயே, நான் போகும் பாதையாவோ நீ அருகினில் இருப்பாயே. தாய் மடிக்க தாயோ ஏசையோ அட எல்லாம்.
சரி அக்கா வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா இல்ல சும்மா இருக்கீங்களா? ஆ சுகமா இருக்கீங்க, சும்மா இருக்கீங்களா?
சும்மா இருக்கு.
வேலையா?
இல்ல முடிஞ்சு.
வேலை வெட்டி பந்தா ஒண்ணும் கிடையாது.
இல்ல சாப்பாடு முடிஞ்சு.
சாப்பாடு சமைச்சு சாப்பிடுவீங்களா?
ஓ முடிஞ்சு.
இன்னைக்கு சமையல் இருக்கா?
சமையல்
இல்ல சாப்பாடு முடிஞ்சா சமையல் முடிஞ்சதா?
சமையல் முடிஞ்சு சாப்பாடு இருக்கு.
சாப்பாடு இருக்கு தானே? எங்களுக்கு சாப்பாடு ஒண்ணு அதான் கேட்டேன். சரி மைக் உங்கள்ட்ட தரேனா? ஏன்னா நான் வந்து கொஞ்சம் லவுடா கதைப்பேன்.
சரி
ஆக்கள் நிறைய பேர்ல தானே நான் கேட்கவே இல்லையே.
நீங்க எப்படியே தந்தீங்க.
கிட்ட பிடிங்க.
ஹலோ
ஆ இப்ப கேக்குது. சரி அப்ப அக்காட பேர் என்ன?
நந்தினி.
நந்தினி. இந்த ஒரு நாடகம் போது இல்லை நந்தினி, என்ன நாடகம் போகுது இல்லை, சண்டியோ சம்திங் பேர்ல உங்களோட பேர்லாம் போகுது. நீங்க கொப்பரேட் கிளைம் பண்ணலாம். எந்த பேர்ல எப்படி நாடகத்து பேர் இருப்பீங்க அப்படித்தானே? சரி முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களக்கா.
Thank you.
இந்த புன்னகை மாதிரி எப்படி நீங்க வாழ்க்கையில செஞ்சுட்டே இருக்கணும், அதான் எல்லாருமே வேண்டக்கூடிய ஒரு விஷயம். என்ன பற்படி நீங்க? அண்ணா பற்படியா? இல்ல நல்லா இருக்கு, பிரைட்டா இருக்குல்ல சிரிப்பு.
சிரிக்கிறேன்.
கேட்டு வைப்போம். மத்தவங்களுக்கு குளோகாட்டா கோல்கேட்டா?
நல்லா கலாய்க்கிறீங்க.
அதுதான் எங்க வேலையை, என்ன பண்றது? சரி நல்ல பேர் நந்தினின்னு சொல்லு. யார் வச்சது?
ஆமா
ஆமா ஏன் வச்சாங்க?
பேரு பிள்ளை பிறந்தாங்க வச்சாங்க.
பிள்ளை பிறந்தாங்க வச்சது இல்ல, ஒரு பேர் வைக்கிறது ஒரு காரணம் வேணும் இல்ல.
அம்மாக்கு பிடிச்சது வச்சாங்க.
அம்மாக்கு பிடி அப்படி வச்சுக்க மாட்டாங்கப்பா. குறி பார்ப்பாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க, பொருத்தம் பார்ப்பாங்க, நேரம் பார்ப்பாங்க, நாள் பார்ப்பாங்க, அப்புறம் பேருக்கு ஒரு பொருத்தம் பார்ப்பாங்க. நந்தினி என்ன பேர், என்ன அர்த்தம் அதுக்கு?
நான் சின்ன பாபா தானே, அப்ப எனக்கு தெரியாது பிறந்திருக்கேன் என்னதுக்கு அப்படி வச்ச வீடு.
இல்ல இல்ல வளர்ந்தா பிறகு இப்ப நாங்களே எங்க பேர் மாத்தலாம், உங்களுக்கு தெரியாதா?
அம்மா
எங்களுக்கு பிடிச்ச பேர் நான் வச்சுக்கொள்ளலாம். ஆனா நந்தினின்னு ஒரு பேர் வச்சா ஒரு அர்த்தம் இருக்குல்ல, என்ன அர்த்தம் கேட்டீங்க அது வரைக்கும்? இப்ப துஷ்யந்தன்டா அழகு என்ன அர்த்தம்?
சரி அம்மா தான் கேட்கும்.
என்ன அழகு மகாராஜா அந்த மாதிரி. அதே மாதிரி ஒரு மலர்ன்னு சொன்னா பூ மாதிரி. நந்தினி என்ன என்ன அர்த்தம் தெரியல. சரி நீ கேட்டுக்கொள்ளுங்க அம்மாட்ட, சரியா? ரைட். அப்ப இந்த பிறந்த நாள்ல பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க வர முடியாத உறவுகள் இருக்கு, ஒரு வர முடியாத நட்புகள் இருக்கும், சரியா? அல்ல இங்க இருந்துகிட்டே வேணும்னு பண்ணக்கூடிய சதிகாரர் இருப்பாங்க. அவங்கள யாரோ ஒரு ஆள் உங்களுக்கு பரிசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் கொடுத்து கேக் எல்லாம் கட் பண்ணிட்டு உங்களோட கையால சமைச்ச சாப்பாட்டை ஆறுதலா ஆற அமர்ந்து சாப்பிட்டுட்டு போற ஐடியால நாங்க வந்தோம். சா சாப்பிடுவோம். சரி ஃபர்ஸ்ட் அதை கொடுத்துருக்கோம். ரைட். அப்ப முதல்ல நாங்கள் எந்த காரியம் தொடங்கும் போது விநாயகனை கும்பிட்டு தொடங்குறது வழக்கம் என்ன? அதனால விநாயகர் பெருமானை கொண்டு வந்திருக்கோம். அவர் வந்து தனியை வராம கொஞ்சம் லக்ஷ்மியையும் கூட்டு வந்திருக்கார். சரி, அது வந்து உங்களுக்கு டிப்ஸ் இன்றைக்கு என்ன தெரியுமா? பிறந்த நாளுக்கு இந்த பிரெஞ்சு பிள்ளைகள், பேர பிள்ளைகள், என்ன சொந்தக்காரர் பந்தக்காரர் எல்லாரையும் கூட்டி கொண்டு போகட்டான் கேஎஃப்சிக்கு. ஓ போதான் போறீங்களா?
கூட்டிட்டு
அப்ப அப்ப நாங்களும் கேஎஃப்சி போவோம், போய் அவன் எங்கே சாப்பிடுவான், நாங்களும் மாறமே என்ன, எங்களையும் கூட்டு போவோம். கார் இருக்கு தானே, நாலு பேர் வரலாம் அவங்களோட. ஓகே ஆ டீல் ஓகே, பரவாயில்லையா? சரி ரைட். அப்ப விநாயகர் பெருமான் உங்களுக்கு சித்தி அளிக்கட்டும். நிறைய விஷயங்கள் தொடர்ந்து புது காரியங்கள், தொழிலாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும் சரி, எல்லா விஷயங்களும் துணை இருப்பார். சரியா? அடுத்தது அக்காவுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட். ஏன்னா அக்காவுக்கு சரியான சாக்லேட் விட்டுப்பமா, சின்ன வயசுல சாப்பிட்டு சாப்பிட்டு முள்ளு பல்லும் சூத்தியா போனோம்னு அம்மா சொல்லுவா.
அதான் சின்ன நேரம்.
அது விலங்கையில இல்ல சின்ன வயசுல சரியா சரியான விருப்பம். மாமா அப்பா வாங்கி தர ஆக்கள் இல்லையா, அம்மா அடிப்பாவான் சூத்த பல்ல வந்துரும்னு சொல்லி. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வாங்கி தர வேணுமா. சரி, அதை ஞாபகப்படுத்துற முகமா தான் உங்களுக்கு சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்து விட்டுருக்கீங்க. அதுல வெரைட்டி வெரைட்டியான சாக்லேட் இருக்கு, காதல் அடையாளம் டெய்ரி மில்க் இருக்கு, ஆ அப்புறம் விரும்பி சாப்பிட்ற நிறைய நிறைய இருக்குண்ணே. அப்ப எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு அரவாசி வருது இல்லையா, இங்க இருக்கிற சின்ன குட்டிகளை ஆட்டையே போட்டுரும் போல அப்படியே. ஓ சரி, நல்லா இருக்குல்ல? அதுவும் இதே வழி தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய அன்பு அவங்கள. சரி, அதையும் கொடுத்துருங்க.
இவ்வளவு தாரிங்க முதல் ஆரம்பிக்கணும்.
அது நீங்க தானே கண்டுபிடிக்கிறது. என்ன கதை இது? நாங்களே சொல்லிட்டு நாங்களே கொடுத்து போறது, நாங்களே வாரம் எங்களை ஏன் பிடிக்கணும்? அப்படி குழாப்பி அடிச்சு கும்மாளம் போட்டு சின்னதா ஒரு ஒரு ஆனந்தமா இல்லைங்க. சரி, இதை அடுத்தையும் கொடுத்துருங்க. ஆ ரைட். சரி, என்னவா இருக்கு உள்ள கெஸ் பண்ணுங்க. ம் அவாக்கு தெரியும், வேணா முன்ன வந்தோம் இல்லவா?
பெருசா பெருசா
ட்ரெஸ் இல்ல, என்ன ட்ரெஸ் வந்திருக்கும் தெரியல. உங்களை நீங்க எது விரும்பி கூட உடுத்தக்கூடிய உடையா இருக்கும்?
சாரி சாரி அப்ப சொல்லிட்டாரா?
ஓ சாரி விரும்பா பிள்ளைக்கு. அச்சோ நாங்க சாரி கொண்டு இல்லையப்பா. சுடுதாரம் போடுற நீங்களா? சுடுமா? அப்ப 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 என்ன போடுற நீ வேற? இதுக்கு என்ன பேர் இதுக்கு?
எனக்கு
நீங்க போட்டுக்கிறது பேர் என்ன? இதுக்கு பேர் தான் புரோக்கா. அப்ப நாங்க கவுன் தானே கேட்டு வாங்கி நடந்தோம். கவுன் என்னது அப்ப? பாட்டி பொருட்கள் என்ன இல்ல பெருசா இருக்கு, ஃப்ராக்னா குட்டியா இருக்கும், மிக மினி ஃப்ராக்.
பாட்டி பெரிய
வேற ஏதாவது சொல்லுவாங்களேப்பா. சல்வார் அது வேறயா? சரி, இதுக்குள்ள என்ன இருக்கும் அப்ப?
சரி, ஓபன் பண்ணி பார்த்தேன்.
பாரமா இல்லையா கொஞ்சம் உங்களுக்கு? ஓரளவு புளிக்கும் தெரியும் இல்லையா?
கொஞ்சம் வேற மாதிரி
புறக்கா இருக்குமா?
உடுப்பு மாதிரி தான் இருக்குது, சாரி மாதிரி இருக்குது.
ஃப்ராக்கா இருக்குமா? உடைச்சு பாருங்க பாப்பா. சாரி மாதிரி இருக்காப்பா, முடைச்சு பாப்பா.
சாரி தான்.
வா, சாரி அழகா இருக்கா? புது ஒரு பெரிய கதை ஒன்று இருக்கு, நான் மூடி சொல்றேன்னா சாரியில ஒரு கதை ஒன்று இருக்கு, நான் பிற சொல்றேன். ரெட் கலர் உங்களுக்கு பிடிச்ச கலர்ல நல்லா இருக்குல்ல? நான் கேட்டேன், அவன் வெள்ளை அக்காவுக்கு தான் பிறந்த நாள், அதனால கொஞ்சம் ரெட்ல தாங்க அப்படின்னு கேட்டேன். ரெட்ல போட்டோல வெள்ளையா இருந்தீங்களே அப்ப தெரியும்.
நான் வெள்ளை எனக்கு தெரியல.
சரி, நேரில் பார்க்க வெள்ளை தான் இருக்கீங்க, அது இன்னும் இருட்டா கொஞ்சம், மற்றபடி ஓகே ரைட் ஓகே. அப்ப சாரி பிடிச்சிருக்கா? ஒரு வெளியே எடுத்து ஒரு தோல் பட்டியல் அடிச்சு தெரியும் உங்களுக்கு அழகா இருக்கா இல்லையா? அந்த பெட்டி அங்கே வச்சுட்டு எட்டு தாட்டிங்க சொல்ற அளவுக்கு நல்லா இருக்கேனே. ஓகே, கீழே வையாக்கா அப்படி மெல்ல. சரி, இந்த கேக்கில் பாத்தியா நீ நிக்கிற பாத்தியா பின் பக்கம் காட்டிட்டு இந்த பேர் போட்டு நந்தினி போடப்பட்டிருக்கு, நல்லா பின்னெல்லாம் பின்னி அது ஒரு இருபத்தி மூணு வயதுல எடுத்து போட்டுவா பாக்குறா அவமான்.
சரி, எத்தனை எடுத்தது? இருபத்தி மூணுல. எத்தனை வயசுல அக்கா கல்யாணம் ஆனது?
பத்து வயசு முடிச்சு.
எத்தனை வயசுல ஆனது
இருபத்தி மூணு வயசு.
பாத்தீங்களா? கல்யாணம் ஆகிறதுக்கு முதல் எடுத்த போட்டது. சரியா? இப்படிலாம் பின்னி எடுத்த போட்டு வாமன்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கோம். சரி, இது உங்களுக்கு பிடிச்ச கலர் நினைக்கிறேன். கேக் அழகா இருக்கா? அந்த கேக் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் செட்டப் இருக்கு, அதை எடுத்துக்கிறேன். வீட்டுல மொத்தம் எத்தனை பேர்? உங்களோட அம்மா எத்தனை பிள்ளைகள் மொத்தமா?
மூன்று பேர்.
மூன்று பிள்ளைகள் என்ன? அப்ப நாலு கொண்டு வந்தாங்க எக்ஸ்ட்ரா கொண்டு. யாரு கொண்டு வந்தாங்க?
அம்மா.
அம்மாவா? சரி, ஓகே. பட்டர்ஃபிளைஸ் நாலு பறக்குது, அது உங்களோட ரிலேட்டிவ் தான் எல்லாருமே. சரி, அழகா இருக்கா கேக்கு? பிடிச்சிருக்கா கேக் எல்லாம்? வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிடிச்ச வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிடிச்சது?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
எல்லாமே இல்ல, அதான் ஒண்ணு சொல்லுங்க. ஓ, விநாயகர் பெருமாள் பிடிச்சிருக்கா? இன்னைக்கு கோயிலாமே.
அதையும் சொன்னபடியே தெரியும்.
என்னண்டு இல்லைங்க? இல்ல, அண்ணா தான் சொன்னார் கோயில்னு சொல்லிட்டு.
இவரா?
இவர்கிட்ட நம்பர் கேட்டு கால் பண்ணி கேட்டோம், அவர் அட்ரஸ் எங்கன்னு கேட்டோம். அந்த மனுஷன் எந்த வாரன்னு சொல்லிட்டு அடிக்க அடிக்க ஆன்சர் பண்ணு. அப்புறம் நாங்க கடைக்காரரை போய் கேட்டு ஏதோ மாவுள் பதிச்சா மதுரை தான் வந்து நாங்க. இல்லாட்டி எங்களுக்கு தெரியாது, எல்லாரும் தாண்டி போயிரு. இவரா சொன்ன கோயில் கோயில் இருப்பினும் கோயில் போகணும் இல்லைன்னு சொன்னாரு. சரி, ஓகே, இருக்கட்டும் எல்லா விஷயங்களும். ரைட், அப்ப லாஸ்டா ஒரு கிஃப்ட் இருக்கு அக்காவுக்கு, ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு. அதுல எப்படியும் பேர் இருக்கும்ல, அதனால நான் கொடுக்க மாட்டேன். சரியா? உங்களை அதிகமாக மிஸ் பண்ணக்கூடிய ஒரு உறவு, உங்கள ஆழ்ந்த அன்பு வச்சிருக்கக்கூடிய ஒரு உறவு. யாரு யார் கொடுத்துருப்பான்? என்ன பொசுக்குன்னு தங்கச்சின்றீங்க?
அவ தவிர வேற
வடியா யோசிச்சு சொல்லுங்க தங்கச்சியாண்டு. ஷூரா? ஏன் தங்கச்சி மட்டும் தான் மிஸ் பண்ணுவாவா? வெளியில தங்கச்சி நாடு வந்தது வேறொரு நாட்டுல இருந்து.
கனடா.
சான்ஸே இல்லையா? ஃப்ரெண்ட் டாப். ஏன் தங்கச்சி சொன்னீங்க? சொல்லுங்க தங்கச்சி நீங்க சொன்னீங்க
அவ தான் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? தான். சரி, அதுல இருக்கு நான் பேர் பாத்துருவோம்.
தங்கச்சி.
தங்கச்சி லாபம். ஆ, அப்ப தங்கச்சி வேற ஹஸ்பண்ட் இருக்கீங்க. ரைட், ஓகே. ஹாப்பி பர்த்டே அக்கா என்று போடப்பட்டு உங்களோட புகைப்படங்கள். அதாவது அக்கா தங்கச்சி உறவுன்றது உண்மையிலேயே அப்படித்தான். ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தங்கச்சி இருக்கு. சரி, அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது தெரியும். சண்டை போட்டு அவ்வளோ அன்பு இருக்குமே, ட்வின்ஸ் மாதிரி கிட்டத்தட்ட இருக்கும். அப்போ தூரமாக போயிட்டாங்க எல்லாமே. இருந்தாலும் எதையுமே பறக் மறக்க முடியல பல செய்திகளையும். சரி, அதனால தான் அவங்க இந்த மாதிரி உங்களுக்கு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி அக்காவை மகிழ்ச்சிப்படுத்த ஆசைப்பட்டது. அழ ஆசைப்படல, மகிழ்ச்சிப்படுத்த ஆசைப்பட்டாங்க, அழக்கூடாது. சரி, என்ன சொல்ல போறீங்க தங்கச்சிக்கு?
சொல்ல மாட்டேன்.
சரி, எப்பயுமே இந்த அன்பு நீடிக்கும், அவ்வளோ அழக்கூடாது. இல்லை பிறந்த நாள் சரி, அவன் என்னென்றால் இப்போ தூரமாக போயிட்டா தானே, கிட்டத்தட்ட பல விஷயங்கள் பகிர்ந்திருப்பான் அவங்களோட. அது அந்த அதெல்லாம் தாண்டி இப்போ தூரமாக தனியாக இருக்கும்போது நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணுவான். சொல்லியிருந்தான் அந்த சாரி வாங்கப்பட்ட பாடு இருக்கே எந்த அம்மா, நான்லாம் இவ்வளவு காலத்துக்கு என் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கூட இவ்வளவு சாரி பார்த்தது கிடையாது. இந்த சாரி செலக்ட் பண்றது பிடிக்கல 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 பிடிக்கலன்னு அவ்வளவு சாரி பார்த்தாங்க. சாரி பார்த்து இல்லை இதுதான் அக்காவுக்கு ஓகே இருக்கும்னு சொல்லி இதுவே கஷ்டப்பட்டு தான் ஓகே சொன்னாங்க. ஏன்னா இந்த அந்த அளவுக்கு மினக்கிறாங்கன்னு சொன்னா இவ்வளவு அன்பு இருக்கணும். சில பேர் கொடுக்குற கடமை கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாம அக்காவுக்கு எது பொருத்தமோ அது பொருத்தமா இருக்கும்னு சொல்லி இரவு ஒன்பது மணி நான் சாரி பார்த்துட்டு போவேன். அவ்வளவு நேரம் சாரி பார்த்து கஷ்டப்பட்டு தான் செலக்ட் பண்ணாங்க. சரியா? அப்ப அந்த அளவு அன்பு, நான் அப்பதான் யோசிச்சேன் எவ்வளவு அன்பு இருந்தா இவ்வளவு மினக்கெடுவாங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி கேக்கில இருந்து எல்லாமே பார்த்து பார்த்து தான் செய்தாங்க. இந்த கேக் அழகா இருக்கும், விநாயகரை வைங்க அக்கா தான் பிடிக்கும் என்று சொல்லி ஒவ்வொன்றும் பார்த்து செய்தது உங்களுடைய தங்கச்சி. சரி, அப்ப எப்பயுமே இந்த அன்பு நீடிக்க வேணும். சரியா? ஆஹ் கூடிய காலம் நீங்க நெடுவழி காலம் வாழ வேணும்னு சொல்லி வாழ்த்துறோம். நாங்க T N D surprise delivery last சொல்லிடுவோம். சரி, தங்கச்சி தான் சொல்லிருக்கா தெரியுமா அப்படி வருமெண்டு?
தெரியல.
யாரை யோசிச்சீங்க ஃபர்ஸ்ட் வரும்போது? தங்கச்சி தானா? ஆனா அவங்க சொன்னாங்க அண்ணா இருக்கான் தம்பி இருக்கான் போட்டு குழப்புங்க, ஹஸ்பண்ட் இருக்காரு அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. ஆனா நீங்க பொசுக்குன்னு தங்கச்சின்னு சொல்லிட்டீங்க.
அண்ணா இருக்கா, அண்ணா தங்கச்சி
ஆ சரி, அக்கா தங்கச்சி பாசம் ஏன் இப்படிதான் இப்படி இருக்குது இல்லைன்னு எனக்கு ஒரு தங்கச்சி எல்லாம் போயிட்டு பாசம். சரி, ஓகே, ஹாப்பியாக அவங்கள பார்த்ததுல அழக்கூடாது, ரொம்ப நேரம் வளர்த்துட்டு இருக்கீங்க காணும். சரியா? மகிழ்ச்சியா இருக்கணும். தங்கச்சியா தான் ஆசைப்பட்டாங்க. அக்கா எப்படி சிரிச்சுட்டே அழகா இருப்பாங்க. போட்டோல பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கீங்கன்னு சொல்லி. ரைட், அக்கா தங்கச்சி சேர்ந்து எடுத்தீங்க போட்டோ. எங்க சுத்துனீங்க கடைசியா அக்காலும் தங்கச்சியும்?
எல்லா
நான் ஒரே லாத்த சொன்னாங்க, போகாத ஏரியா ஏதோ ஒன்று ஏதோ ஒண்ணு ஒன்று தான் இருக்கா. சரி, எல்லா அளவும் போயிட்டு வந்தீங்களா? சரி, அப்ப நீங்க போகலாம் போகலாம் பேசாம. தங்கச்சி பாத்துட்டு வாங்க போமா. சரி, ஓகே, ஹாப்பி தானே அப்ப? Right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அக்கா, happy birthday to you, may God bless you. சரி அக்கா, ஏன் அழுவான்?
ஒரு சந்தோஷமா கேட்கக்கூடாது.
ரைட், சரி, இப்ப கொட்டின இது மாதிரி எப்பயுமே அக்கா சந்தோஷம் கொட்டட்டும், வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கும். ஏதாவது சோகமான எனக்கு அடியுங்க, ஏன்னா எனக்கு பல சோகம் இருக்கு. அதை கேட்டீங்கன்னா உங்க சோகம் மறந்து போயிடும். சரி, ஓகே, நீ சிதனா வடி வடியாக்கா அழுது நின்னா பார்க்கலாம். கிட்ட இப்படி வீடியோ நான் போடுறேன் இல்லையா, கொஞ்சம் சிரிக்க இங்க பாரு, மூஞ்சி சேர்ந்து போச்சு. ஆ ரைட், சரி, ஆ ஆமாம், அப்போ பல்லு தான் வடிவா இருக்கு. Right, super.